அம்மா, இது என்னது?
இதா, இதுக்கு பேர் புளியங்கொட்டை. காட்டு. இதுக்கு பேர் புளியங்கொட்டை. புளியிலேருந்து எடுப்பாங்க. புளியிலேருந்து குத்தி இந்த சீடை எடுப்பாங்க. நாங்கள் சின்ன வயசில் இதுலேருந்து என்ன பண்ணுவோன்னா வறுத்து அதை சாப்பிடுவோம். நிறைய போடு.
எனக்கு பண்ணி தரீங்களா அம்மா?
உனக்கு வேண்டிதான் குட்டப்ப பண்ணி, நீ இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைல்ல. நான் இன்னைக்கு உனக்கு இதை வறுத்து தரேன், சரியா?
ம், தேங்க்யூமா.
நான் ஸ்கூல் படி நாங்கெல்லாம் எங்கள் செருப்பத்துல எல்லாம் ஸ்கூலுக்கு போ போகும்போது இதே மாதிரி நிறைய வறுத்து கொண்டு வருவோம் பிள்ளையெல்லாம். அதெல்லாம் நாங்கள் வாயில போட்டு சவச்சு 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 சாப்பிடுவோம். உனா பாட்டி புளி குத்தி ஒன்று இருக்கு பாத்தியா?
ம்
ஆ, இந்த புளியிலன்றது அந்த புளியங்கொட்டை வருது.
ம்.
இதை தான் நான் இப்போ உனக்கு வறுத்து தர போகிறேன். அம்மா, எவ்வளோ இவ்வளோ போதுமா? இவ்வளோ போதுமா?
உடனே மட்டும் கெடுத்துக்க.
அம்மா என்ன எவ்வளோ வேணாலும் எடுத்துக்க சொல்லுச்சு. நான் கொஞ்சம் நிறைய போடி. இந்த புளியங்கொட்டையா இதே மாதிரி சின்ன இது பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் தோடை உடச்சிட்டு உள்ளே இருக்கிறத வந்துட்டு சாப்பிடுவாங்க. இதை தண்ணியில் கோரம் போட்டும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இப்படியே கடிச்சு சாப்பிட்லாம். நல்லா கட்டியாக இருக்கும். சும்மா நேரம் போகிறதுக்காக வாயில் போட்டு சாப்பிடுவோம்.